ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் சிங்காரத்தில் ஒரு சில்வண்டு, அத்தியாயம் 17. பத்மா தன் மகளை நடுத்தர மக்கள் படிக்கும் சாதாரண மெட்ரிகுலேஷன் பள்ளியில்தான் படிக்க வைத்தார். அறிவும் திறமையும் இருந்தால் எங்கே படித்தாலும் ஜெயிக்கலாம் என்பது அவருடைய எண்ணம். சாதாரண அரசு பள்ளியில் படித்த அவரால் இத்தனை சாதிக்க முடிந்ததே, அந்த நம்பிக்கையில்தான் படிக்க வைத்தார். மகளுக்காக அவரிடம் இருக்கும் பணம், செல்வாக்கை ஒருபோதும் அவர் பயன்படுத்தலை. இதனால் இனியாவின் சிறு வயது நண்பர்கள், தோழிகள் எல்லாம் நடுத்தர குடும்பத்து பிள்ளைகள்தான். அவர்களின் வீட்டில் நடக்கும் பிரச்சனைகள், கஷ்டங்கள், வறுமைகள் நண்பர்கள் மூலம் அவளுக்கும் தெரியும். அப்படி தெரியும் போது அம்மாவிடம் சொல்லி பல முறை பல நண்பர்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட வைத்திருக்கிறாள். அப்படி கட்டும்போது சில பேர் மறுமுறை அவர்களே கட்டிவிடுவார்கள், சிலரால் முடியாது. சிவராஜ் முழுக்க முழுக்க இனியாவின் அம்மாவால் தான் பள்ளி இறுதி வரை படித்தான். நன்றாக படிக்கும் திறமையான மாணவன். அவனுடைய தூண்டுதலாலும் வழிகாட்டுதலாலும் தான் இனியா டாக்டருக்கு படித்தாள். இனியா சற்று மார்க்கு குறைவு. அப்போது நீட்டெல்லாம் கிடையாது. எனவே பணம் கொடுத்துதான் பத்மா இனியாவுக்கு சீட்டு வாங்கினார். சிவராஜ் நல்ல மதிப்பெண்ணுடன் இருந்ததால் இனியாவுக்கு துணையாக அவள் படிக்கும் கல்லூரியில் சேர்த்தார் பத்மா. அவனுடைய முழு டாக்டர் படிப்பும் பத்மாதான் செலவு செய்தார். இனியாவுக்கு துணையாக இருக்கணும் என்று இந்த கல்லூரியில் வந்து சேர்ந்த பிறகுதான் உண்மை நிலை புரிந்தது. இருவரும் தனித்தனி ஹாஸ்டல் கல்லூரியில் வகுப்பில் பார்க்கலாமே தவிர ஹாஸ்டலுக்குள் போய் உதவி பண்ண அவனால் முடியலை. கல்லூரியில் சேர்ந்த புதிதில் இனியா தனியாக இருக்க ரொம்ப கஷ்டப்பட்டாள். நண்பர்கள் இல்லாமல், உதவிக்கு ஆள் இல்லாமல் இந்த சோம்பேறி கல்லூரிக்கு லேட்டாக வந்து திட்டு வாங்குவது வாடிக்கை. முதல் வருடம் படிப்பு முடியும் போதுதான் கடைசி வருடம் படித்த மாணவி பைரவி குடும்பத்துடன் கோவிலுக்கு போய்விட்டு வந்தபோது விபத்துக்கு உள்ளாகி குடும்பத்தார் அனைவரும் இறந்துவிட அவள் மட்டும் உயிருக்கு போராடினாள். அவளுக்கு மூளையில் ஒரு ஆபரேஷன் செய்யணும், பல லட்சம் ரூபாய் செலவு வரும். மேலும் அந்த ஆபரேஷன் பண்ண வெளிநாட்டில் இருந்து தான் டாக்டர்கள் வரணும். பைரவி கீழ் நடுத்தர குடும்பம்.
அந்த பெண் இருந்த குடும்பத்தாரும் இறந்து போக சிகிச்சைக்காக பணம் இல்லாமல் கோமாவில் இருந்தாள். இனியாவுக்கு பலமுறை பைரவி கல்லூரியில் உதவி இருக்கிறாள், சீனியர் என்ற முறையில். அதனால் பைரவியை அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். விபத்தை கேள்விப்பட்ட இனியாவும் சிவராஜும் ஓடினார்கள். அப்போதுதான் ஆதரவில்லாமல் பைரவி கிடந்தது புரிந்தது. பைரவி வகுப்பு மாணவிகள் வசூல் செய்தும் கால்வாசி பணம் கூட தேரவே இல்லை. இதை கேள்விப்பட்ட இனியா அம்மா கிட்ட கேட்க பத்மா முதலில் தயங்கினார். படிப்புக்கு என்றால் பரவாயில்லை, செலவு செய்தாலும் அந்த பெண் பிழைப்பாளா என்று தெரியலையே என்ற குழப்பம் அவருக்கு. இனியா ஒரு நாள் முழுவதும் சாப்பிட மாட்டேன் என்று பிடிவாதம் பண்ண வேறு வழியின்றி பத்மா நேரடியாக வந்து டாக்டர்களிடம் பார்த்து பேசி கிட்டத்தட்ட 10 லட்சம் ரூபாய்க்கு மேல் செலவு செய்தார். ஆனாலும் இனியா சும்மா இல்லை. சாமி கிட்ட இடைவிடாது வேண்டினாள். சிவராஜ் இனியா என்ன செய்தாலும் இவனும் செய்வான். அவள் செய்வது முட்டாள்தனம் என்று அவன் அறிவுக்கு புரிந்தாலும் அவன் பாசத்திற்கு அது புரியாது. கல்லூரி மாணவர்களை கூட்டி வைத்து பிரேயர் பண்ணினாள் இனியா. அவளுடைய வேண்டுதலா, இல்லை வெளிநாட்டிலிருந்து வந்த நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணரை வரவைத்த பத்மாவின் சிகிச்சையா, எதுவென்று தெரியவில்லை. பைரவி பிழைத்து விட்டாள். அதன் பிறகு அவள் படிப்பு செலவையும் பத்மா ஏற்றுக்கொண்டார். இனியா 2ஆம் வருடம் முடிக்கும் போது பைரவி டாக்டர் படிப்பை முடித்துவிட்டு ஒரு பெரிய செயற்கை கருத்தரிப்பு மையத்தில் வேலை செய்தாள். பைரவியின் பொறுமை, திறமை, பாசம் இவற்றை கண்ட பத்மா பெங்களூரில் பெரிய வீடு வாங்கி வேலையாட்கள் போட்டு மகளை பைரவியிடம் ஒப்படைத்தார். அன்றிலிருந்து இன்று வரை சிவராஜ் பைரவி இருவரும் இனியாவின் வலது இடது கை. பாவம் சிவராஜ் இனியாவின் அடிமை. அவள் காலால் இட்ட கட்டளையை தலையால் செய்து முடிப்பான். இன்று அவன் புகழ்பெற்ற அறுவை சிகிச்சை நிபுணன். இனியா மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையை பெங்களூரில் பைரவி நடத்தினாலும் அங்கே பைரவிக்கு அடுத்த பொறுப்பு அவன்தான், இனியா இல்லை. அவளை பொறுத்தவரை காலையில் 9 மணிக்கு சென்று 5 மணிக்கு வீடு திரும்பும் வேலைதான் செய்வாள். இரவு டியூட்டி எல்லாம் பார்க்கவே மாட்டாள். எந்த பொறுப்பையும் தூக்கி தலைமேல் போட்டுக்கொள்ள மாட்டாள். அப்பாவின் ரத்தம் உடம்பில் ஓடுதே என்று பத்மா கேலி செய்வார். மகளைப் போல் பேரன் பேத்தி வந்துவிடக்கூடாது என்றுதான் பைரவியின் வளர்ப்பில் இவர் அவர்களை வழி நடத்தினார் பத்மா. இதோ விருந்து முடிந்து அனைவரும் கிளம்பி விட்டார்கள். நண்பர்கள் குடும்பத்திற்கு மட்டும்தான் இன்று திருமணம் என்று தெரியும். மற்ற அலுவலக அதிகாரிகளுக்கு பிரிந்தவர்கள் சேர்ந்து விட்டார்கள். அதற்கான விருந்து அவ்வளவுதான். அனைவரும் சென்றுவிட சிவராஜ் தான் இருந்தான். தயாகரன் அவனிடம் நன்றாக பேசினான். இனியாதான் அவனை முறைத்தாள்.
இவன் தலையை குனிந்து கொள்ள, என்ன உன் ஃப்ரெண்டு முறைக்கிறாளா? கண்டுக்காத. நீ என்கிட்ட உண்மையை சொன்ன கோபம் அவளுக்கு. என்ன கொஞ்ச நாள் முறப்பா, அப்புறம் விட்டுருவா, டம்மி பீஸு என்றான் தயாகரன். அப்படி சொல்லாதீங்க சார், இனியா ரொம்ப பிடிவாதமானவ. ம் ம் அதுதான் தெரியுமே. வயசுக்கு தகுந்த வேலை எதுவும் செய்ய மாட்டா. அந்த வயசுக்கு தகுந்த மெச்சூர்டு அப்பவும் இல்லை இப்பவும் இல்லை என்றான் அலட்சியமாக. அது சிவராஜிற்கு பிடிக்கலை. அவளுக்கு இல்லைன்னா என்ன சார், எங்களுக்கு இருக்கு, அவளை நாங்கள் பார்த்துக்குவோம் என்றான். தயாகரன் அவனை முறைக்க, உங்களுக்கு எங்கள் பொண்ணை கல்யாணம் தான் பண்ணி கொடுத்துருக்கோம், வித்துறலை. நீங்கள் ரொம்ப கெத்து தான், ஆனால் உங்களை விட 1000 மடங்கு கெத்து பிடிச்சவன் உங்கள் மகன். அவனை சாதாரணமாக நினச்சிடாதீங்க. அவன் போதும் அவன் அம்மாவை பார்த்துக்க. என்ன திவ்யா தான் முன்னாடியே அப்பா பைத்தியம், இப்போ உங்கள் கூடவே இருக்க போகிறா, சொல்லவே வேண்டாம். அப்புறம் நீங்கள் மிரட்டி கேட்டது உண்மைதான். நானும் பைரவி அக்காவும் எவ்வளவு கஷ்டப்பட்டு படித்தோம்னு எங்களுக்கு தெரியும். மகளுக்காக லட்சம் லட்சமாக எங்களுக்கு பத்மாவதி அம்மா செலவு பண்ணினாங்க. அதெல்லாம் விழலுக்கு இறைச்ச நீரா வீணா போயிடக்கூடாதுன்னு தான் நீங்கள் எங்கள் லைசன்ஸை ரத்து பண்ணுறதா சொல்லவும் நடந்த உண்மையை நான் சொன்னேன். இது எவ்வளவு உண்மையோ அதே அளவு நான் உங்ககிட்ட உண்மையை சொல்ல இன்னொரு காரணமும் இருக்குது. உங்களுடைய திருமண வாழ்க்கை முறிந்து நீங்கள் தனியாக இருக்கிறது தெரிஞ்சதால தான். ஏன்னா இனியா இப்போ இந்த நிமிஷம் வரை உங்களை காதலிக்கிறா. அடுத்தவ புருஷனை காதலிக்கிறவன் நல்லவளான்னு நீங்கள் கேட்கலாம். நல்லவதான், அக்மார் நல்லவதான். அவளுடைய காதல் மிக உன்னதமானது, உடல் சார்ந்தது இல்லை. மனதால் தன்னவனாக நினைத்ததால் இனி ஒருத்தரை என்னால் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டா. அப்ப இத்தனை கோடி சொத்துக்கும் வாரிசு வேணும். சும்மா யாருக்கும் தூக்கி கொடுத்தா இதோட அருமை தெரியாது. எங்களை வாழ வைத்த குடும்பம் வம்சம் இல்லாமல் போகக்கூடாது. நீ படித்து முடித்து வேலை செய்த பிறகு அப்போ கண்டிப்பாக யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கணும்னு பைரவி அக்கா சொன்னதை மனசில் வச்சு காரியம் சாதிச்சவ. அவளும் பிள்ளைகளும் நல்லா இருக்கணும், எனக்கு அதுதான் வேணும் என்றவன் தமயந்தி கிட்ட இனியாவை பார்த்துக்குங்கம்மா என்று சொல்லி விடைபெற்றான். பைரவி ஆல்பர்ட் இருவரும் இன்னைக்கு நைட் ஃப்ளைட்டில் கிளம்புறோம் என்று சொல்லி கிளம்பினார்கள். எல்லாரும் சென்றதும், அத்தை எங்களுக்கு எந்த ரூம் என்று இனியா கேட்க, நீ தயா ரூமுக்கு போ, நான் என் பேரன் பேத்தி கூட இருக்கிறேன் என்றார். பாட்டி எனக்கு தனி ரூம் வேணும் என்றான் தினகரன். என்னடா அதுக்குள்ள தனி ரூமா, ஏன் என்று தமயந்தி கேட்க, இவன் 90% இவன் அப்பா மாதிரி. 2 வருஷமாக தனி ரூமில் தான் இருக்கான். நானும் திவ்யாவும் தான் ஒரே அறையில் இருப்போம். அம்மா ப்ளீஸ், இனியாவது என்னை தனியாக விடு. அதுதான் உனக்கு துணையாக அப்பா வந்துட்டாரே, அப்புறம் என்ன? ஆளை விடு, நான் தனி ரூமில் தான் இருப்பேன் என்று திவ்யா சொல்ல, டேய் என்னடி இங்கே வந்தது என்ன கலட்டி விடுறீங்க என்று இனியா பாவமாக கேட்க, போதும்மா, பெரியம்மாவும் இல்லை, நாங்கள் உன் கூட போராட முடியாது, ப்ளீஸ் ஆளை விடு என்ற திவ்யா, பாட்டி வாங்க என்று தமயந்தியை தள்ளி கொண்டு போக, தினா வா உன் ரூம் அங்கே இருக்கு என்று கூப்பிட்ட தயாகரன் மகனை பார்க்க அவன் பதில் பேசாமல் அப்பா கூட சென்றான். கூடவே திவ்யாவும் தமயந்தியும் போக மகளின் அறையை திறந்து உள்ளே போக அந்த அறையை பார்த்ததும் அப்படியே பிரமித்து போனான் தினா. ஏனென்றால் அந்த அறை பெங்களூரில் அவன் அறை எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது. அப்பா என்று அவன் மகிழ்ச்சியில் திக்குமுக்காட, உனக்கு பிடிச்ச மாதிரி என்று தயாகரன் இருக்கா என்று தயாகரன் கேட்க, அவனுக்கு பிடிச்சதெல்லாம் இங்கே இருக்கு, அப்புறம் பிடிக்காம இருக்குமா என்று திவ்யா அண்ணனை கேலி செய்ய, உங்களுக்கு எப்படி தெரியும் என்று தினா கேட்க, உன் அம்மா சொன்னா என்று தயாகரன் சொல்ல, பொய் சொல்லாதீங்க என்றான் தினா. திவ்யா வயிற்றை பிடித்து கொண்டு சிரித்தாள். அப்பா பொய் சொன்னா கூட மாட்டிக்காத மாதிரி சொல்லணும்ப்பா என்றாள். ஏதோ சொதப்பி விட்டோம் என்று புரிந்தது தயாகரனுக்கு. பேச்சை மாற்றி விட்டான். தினகரன் தன் அறையை சுற்றி பார்த்துவிட்டு, சூப்பராக இருக்கு, எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கு, தேங்க்ஸ்பா என்றான். ஏய் எங்கிட்டயே தேங்க்ஸாடா என்று தயாகரன் கேட்க, சொல்லி பழகி போச்சுப்பா என்றான். அப்படின்னா என்று தயாகரன் கேட்க, சின்ன வயசுல இருந்து எங்களுக்கு தேவையானதை பார்த்து பார்த்து பைருமா தான் செய்வாங்க, சிவா மாமா செய்வார். அப்போ எங்களுக்கு பெருசாக வித்தியாசம் தெரியலை. ஆனால் வளர வளரத்தான் அவங்க எங்களுக்கு செய்யணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா அவங்க அம்மாவை பார்த்துக்கத்தான் இருந்தாங்க. எங்களை பார்த்துக்க வேண்டிய கடமையும் உரிமையும் அம்மா அப்பா ரெண்டு பேருக்கும் தானே இருக்குது. அப்பாவுக்கு நாங்கள் வேண்டாந்தவங்களா போனது வளர்ந்த பிறகு தான் தெரிஞ்சது. என்னதான் அப்பாவோட இடத்தை நிரப்ப சிவா மாமா முயற்சி செய்தாலும் அப்பா இல்லாதது குறைதான். அதை வாய்விட்டு கூட சொல்ல முடியாது. பாட்டி என்னை புரிஞ்சுக்கிட்டாங்க. இல்லாத உறவை பற்றி நினச்சி ஏங்கக்கூடாது. வாழ்க்கையில் நமக்கு எந்த உறவு கிடைக்குதோ அதை இருக்க பிடிச்சிக்கணும் என்று பாட்டி ரொம்ப பாசிட்டிவாக பேசுவாங்க. நிறைய நிறைய எனக்கு பிஸ்னஸ் பற்றி இப்போவே சொல்லி இருக்காங்க. ஆனாலும் பாட்டியாலும் எங்கள் கூட நாள் கணக்காக இருக்க முடியாது. உனக்காக ஒரு சாம்ராஜ்யத்தை பாட்டி உருவாக்கணும்ல, நீ அதுக்கு தகுதி உள்ளவனா வளரணும் என்று சொல்வாங்க. இன்னைக்கு தான் ஏதோ புதுசாக இருக்கு எல்லாம் என்றான் தினகரன். மகனை தோளோடு அணைத்து கொள்ள அப்பாவையும் அண்ணனையும் சேர்த்து கட்டிக்கொண்டாள் அந்த அன்பு மகள். கூட்டுக்கு திரும்பிய குஞ்சுகளை அந்த தகப்பன் பறவை அணைத்து கொள்ள அதை கண்ட தமயந்திக்கு கண்கள் கலங்கியது. அம்மா அழாதீங்க, இனி என் பிள்ளைகளுக்கு நான் இருக்கேன் என்றான் தயாகரன். என்னதான் கோடி கோடியா பணம் இருந்தாலும் தகப்பனின் ஒரு அரவணைப்பை அது கொடுக்காது என்றார் தமயந்தி. போதும் போதும் அப்பா, என் ரூம் எங்க என்று திவ்யா கேட்க, வா எதிரில் உள்ளதுதான் உன் அறை என்று மகளை கூட்டிக் கொண்டு அங்கே சென்று பார்க்க அறையில் அவளுக்கு பிடித்த அனைத்தும் இருந்தது. வாவ், சூப்பராக இருக்குப்பா. ஆனால் நீங்கள் இப்படி அடுக்கி வச்ச மாதிரி இனி இருக்காது. என்னோட பொருள் எல்லாம் ஏதோ ஒரு மூலைக்கு போயிடும் என்று திவ்யா சோகமாக சொல்ல, ஏன் ஏன் போகும் என்று தயாகரன் கேட்க, வேற யாரு, என்னை பெத்த மகராசி தான் என் ரூமில் வந்து இடத்த பிடிச்சிக்குவாங்க. எங்கே பார்த்தாலும் அவங்க ட்ரெஸ்ஸு அக்சசரிஸ் தான் கிடக்கும் என்றாள். விடு, உன் அம்மா இனி இங்கே வரமாட்டா, அதுக்கு நான் பொறுப்பு என்று தயாகரன் சொல்ல, அதெல்லாம் நடக்கிற காரியமே இல்லை, நீங்கள் பார்க்கத்தானே போறீங்க என்று திவ்யா சொல்ல, ஏய் திவி வாயை மூடு, அப்பாவுக்கு அம்மாவை பற்றி தெரியாதா என்று தினகரன் கேட்க, தெரியும், ஆனாலும் நம்ம பிறந்த பிறகு உள்ள அம்மாவை பற்றி தெரியாதுல்ல என்று திவ்யா சொல்ல, சரி விடுங்க என்று தமயந்தி அவர்களை விட்டுட்டு மகனுடன் வெளியே வந்தவர் மகனிடம், பிஸ்னஸ் பக்கம் ஓடாத, பிள்ளைகள் உனக்காக இத்தனை வருடம் ஏங்கி இருக்காங்க, பணம் நம்மக்கிட்டையும் நிறைய இருக்குது, அவங்க அம்மா கிட்டையும் நிறைய இருக்குது, இவங்களுக்கு தேவை உன் அன்பும் அக்கறையும் கூடவே கண்டிப்பும். இவங்களை மட்டும் பார்த்தா பத்தாது, இனியாவையும் நீதான் பார்த்துக்கணும். அவளும் சிறுவயதில் இருந்து அப்பாவின் அன்பு அக்கறை இல்லாமல் வளர்ந்த பெண்தான். அவ அப்பா தன்மிதா மேலே வச்ச பாசத்தை இவ மேலே வைக்கலை. அவ அப்பா ரெண்டாம் தாரமா அவ அம்மாவை கட்டிக்கிட்டு அம்மா மகள் ரெண்டு பேருக்கும் நல்லது செய்யலை. நீயும் அதே தப்ப பண்ணிடாத. காதம்பரியை நீ எவ்வளவு தாங்குவாயின்னு இந்த ஊருக்கே தெரியும். இனியா மேலே உள்ள கோபத்தை விற்று. அவ குழந்தைகள் உருவானதை பற்றி உன்கிட்ட சொல்லாதது தப்புத்தான், நீ செய்ததும் தப்புத்தான். கல்யாணமாகாமல் அவகிட்ட எல்லை மீறியிருக்க கூடாது என்றார்.